சேலம் மாவட்டம் எனக்கு புதிதல்ல. ஒரு விதத்தில் என்னுடைய முதல் கதாநாயகியை தந்த இடம் சேலம் மாவட்டம் தான். நான் ஒரு 10th R 12th படிச்சுக்கிட்டு இருக்கும்போது டிராமா போடுவோம். கிராமப்புறத்துல கோயில் திருவிழாக்கு டிராமா நடக்கிறத பத்தி எல்லாம் உங்களுக்கு நல்லா தெரியும். பயங்கர காமெடியா இருக்கும் அதுவே. ஏன்னா பணம் கொடுக்கறவன் தான் அங்க ஹீரோ, அவனுக்கு 4 பாட்டு வேணும்பா. ஒரு பயங்கர, அது ஒரு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஏரியா அது. அப்போ நான் வந்து கையெழுத்து பத்திரிக்கை ஒன்று நடத்திக்கிட்டு இருந்த விகடகவின்ட்டு. அந்த பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்த ஆர்வத்துல முதல் நாடகத்தை எழுதினேன். முதல் நாடகத்தை எழுதும்போது எங்க ஊர்ல எல்லா நடிகர்களும் இருக்காங்க, நடிகை கிடையாது. அதுக்கு நடிகை தேடி நான் வந்தது கல்லாங்குத்துக்கு தான். அதுதான் என்னுடைய முதல் திரைப்பயணம், கலைப்பயணம்னு சொல்லலாம். அப்ப என்னுடைய முதல் கலைப்பயணத்தினுடைய கதாநாயகி சேலத்திலிருந்து தான் வந்தாங்க. அவங்க வந்தாங்க, நாங்க ஒரு நோட்டு, வசன நோட்டெல்லாம் கொடுத்துட்டு போயிட்டோம். அவங்க அம்மா தான் அதெல்லாம் டேட் எழுதுனாங்க. எழுதிட்டு, தம்பி இது அந்த கோயில்ல கரூருக்கு பக்கத்துல நடக்கிற கோயில்ல திருவிழாவில் பாப்பா அங்க இருப்பாங்க, அவங்க அங்க இருப்பாங்க, இவங்க இங்க இருப்பாங்க அப்படின்னு என்னென்னமோ சொல்லிட்டு உங்க தேதிக்கு நாங்க வந்துருவோம் தம்பி அப்படின்னாங்க. அந்த நோட்டுல அவங்க சார்ந்த வசனமெல்லாம் இருந்தது. ஆனா அவங்க ஒரு நாளைக்கு முன்னாடி ரிஹர்சலுக்கு வந்துட்டாங்க. எங்க ஊர் பள்ளிக்கூடத்துல தான் ரிஹர்சல் நடந்தது. அந்த ரிஹர்சல் அன்னைக்கு தான் அந்த நோட்டையே அந்த பொண்ணு பிரிக்குது. ஏன்னா அது தொடர்ச்சியா நிறைய நாடகங்கள்ல நடிக்குது. அந்த பொண்ணோட பாட்டு வைக்கணும். ஏற்கனவே 2-3 பாட்டு கதையில இருக்கு. ஆனா இந்த பொண்ணோட பாட்டு எனக்கு இன்னும் 2 பாட்டு வேணும்னு அடம் பிடிச்ச நம்ம நண்பர்கள் இன்னைக்கு பெரிய பெரிய பொறுப்புல இருக்காங்க. அப்படியெல்லாம் ஒரு கூத்து நடந்து வெடிய வெடிய அந்த நாடகம் முடிஞ்சு காலையில பஸ் ஏத்தி சேலத்துக்கு அனுப்பும் போது அந்த நம்ம பசங்க அழுது அழுகி இருக்கே, அது இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே நிக்குது. அப்படி சேலம் வந்து எனக்கு சுவராசியமான நினைவுகளை தந்துருச்சு. இங்க உட்கார்ந்துருக்கும் போது எனக்கு அதெல்லாம் பழைய ஞாபகங்கள் வந்தது. அதுக்கு அடுத்து என் தென்னிந்திய நடிகர் சங்கத்தின் சார்பில் தேர்தல் நடக்கும்போது இங்க இருக்கிற நடிகர் சங்கத்துக்கு வந்து நான் இங்க இருக்கிற கலைஞர்களை சந்தித்தது. கட்ட பஞ்சாயத்துங்கிற ஒரு படத்துக்கு இங்கதான் பெரும்பகுதியான படப்பிடிப்பு நடந்தது. என்னுடைய உறவினர்கள் நிறைய பேர் சேலத்தில் இருக்காங்க. ஆத்தூர், அம்மாப்பேட்டை, திருச்செங்கோடு, சங்ககிரி, நாமக்கல் இந்த பகுதியில எல்லாம் இருக்காங்க. அதனால எனக்கு சேலம் என்பது தூரமோ அல்லது தூரத்து சொந்தமோ கூட அல்ல, நெருங்கிய சொந்தமும் கடந்த கால கலைத்துறைக்கு ஒரு வித்து போட்ட ஒரு இடமும் இருக்கிறதுனால எனக்கு இது புது இடம் மாதிரி தோணலை. ஏன் அப்படின்னா, இது போன்ற நினைவுகளை நாம திருப்பி ரீகலெக்ட் பண்ணுவதற்கு கண்டிப்பா இந்த நிகழ்வுக்கு வந்தா தான் அது ரீகலெக்ட் பண்ண முடியும். வாழ்க்கை என்பதே நான் எப்படி நினைப்பேன்னா, அது ஒரு விதமான ரீகலெக்ஷன்ஸ் தான். எவ்வளவு வாழ்க்கை அனுபவங்களை நம்ம திரும்ப திரும்ப நினைக்கிறோமோ அதுதான் வாழ்க்கை. புதிதாக நடப்பது வாழ்க்கை அல்ல. சில சம்பவங்கள் புதிதாக நடக்கும், அது நமக்கு வாழ்க்கை அல்ல. கடந்த கால நினைவுகளை நாம் எவ்வளவு தூரம் நண்பர்களாக இருக்கலாம், அல்லது சில கிணத்துல நம்ம குதிச்சதா இருக்கலாம், அல்லது சில நண்பர்களோட நம்ம தகராறு பண்ணி பேசாமையே இருந்திருப்போம், சின்ன விஷயத்துக்கு பல வருடம் பேசாம இருந்திருப்போம். இது போன்ற முதல் காதல், முதல் ஆசிரியன், முதல் புத்தகம், முதல் பேச்சு, இப்படி எல்லாமே திருப்பி நம்ம ரீகலெக்ட் பண்ணுவதற்கு இது போல ஒரு மேடை வேண்டியது இருக்கு. இந்த மேடைக்கு வரும்போதும் இதை பகிரும் போதும் நான் உங்ககிட்ட பகிர்தல் மூலமே என்னுடைய வாழ்க்கையை நான் திருப்பி ரீகலெக்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கு ஒரு சந்தர்ப்பம் தேவையா இருக்கு. அந்த சந்தர்ப்பத்துக்காகத்தான் நான் சென்னையிலிருந்து ஒரு 500 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்து இங்க நின்று பேசுறேன். இது உங்களுக்கான பேச்சல்ல, என் வாழ்க்கையை நான் ரீகலெக்ட் பண்ணுவதற்கு நான் வந்திருக்கேன். உங்களுக்கு நான் இந்த மேடையில் நின்று பேசுவது ஒரு நல்ல சிறந்த அனுபவமா இருக்கும். அதை விட சிறந்த அனுபவம் நான் என் வாழ்க்கையை திருப்பி பார்த்துக் கொள்வதற்கு இந்த மேடை எனக்கு தான் பெரிய அனுபவமா நான் ஃபீல் பண்றேன். நான் பேசுவதற்கு நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்கு. ஏன் அப்படின்னா, நான் சிறந்த படிப்பாளி, நான் சிறந்த பணக்காரன்னு சொல்லல, நான் சிறந்த அழகன்னு சொல்லல, நான் சிறந்த முறையில் ஆளுமையோட இருக்கிற பவரோட, ஆணையர் இருக்கிற இந்த பவர் கூட எனக்கு கிடையாது, பவர்ஃபுல்லான ஆளுன்னு சொல்ல, ஆனால் சிறந்த படிப்பாளி. அதை நான் திமிரோட சொல்லிக்கிறேன், திமிராவே சொல்லுவேன். என்னுடைய அதிகபட்ச திமிர் எதுனா, நான் சிறந்த படிப்பாளின்னு சொல்லுவதுதான் நான் என்னுடைய அதிகபட்ச திமிர். ஏன் அது நான் பெருமைக்காகவோ அல்லது ஒரு சபைக்காகவோ எல்லாம் சொல்லல. என்னுடைய 7 வயதில் இருந்து, சாரி 7th standard படிக்கிறதில் இருந்து இன்று வரையிலும் தொடர்ந்து நான் படிச்சுக்கிட்டே இருக்கேன். தினமும் ஒரு புத்தகத்தின் சில பக்கங்களை படிக்காமல் நான் நாட்களை தவற விட்டதே இல்லை. படிப்பு என்பது எனது உணவு போல, என் உடை போல, என்னுடைய உடலில் எனக்கு வாழ்க்கையில் ஒரு அங்கமாக அது மாறிடுச்சு. இப்ப நான் உணர்றத. அப்ப எனக்கு படிப்புங்கிறதை நான் பெருமையோட தான் சொல்லணும், திமிரோட தான் சொல்லணும். அதை ஏதோ நான் ஏதோ எங்கிட்ட இருக்கிற தகுதி மாதிரி எல்லாம் நான் சொல்ல முடியாது. அப்ப அந்த படிப்பு எனக்கு 7th ஸ்டாண்டர்ட்ல இருந்து தொடர்ந்த படிப்பை எனக்கு என்ன கத்துக் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தா எனக்கு ஒரு குருமார்கள் கிடையாது. ஒரு சோவியத் ரஷ்யாவிலிருந்து வந்த குருமார், நார்த் இந்தியாவிலிருந்து வந்த குருக்கள், தமிழகத்தினுடைய மண்ணிலே பல திசையில் பல வயதில் நம்ம எனக்கு கற்றுக் கொடுத்த குருக்கள். இப்படி குரு என்கின்ற ஸ்தானத்தை புத்தகங்கள் வழியாக எனக்கு சொல்லிக் கொடுத்தவர்கள் ஏகப்பட்ட ஆசிரியர்கள் இருக்காங்க. அந்த ஆசிரியர்களுடைய மாணவன் நான். அந்த ஆசிரியர்கள்லாம் என்ன சொல்லி கொடுத்தாங்க? வாழ்க்கையை சொல்லி கொடுத்திருக்காங்க, வாழும் முறையை சொல்லி கொடுத்திருக்காங்க, வாழ்ந்து போன மனிதர்களுடைய அனுபவங்களை சொல்லி கொடுத்திருக்காங்க. இப்படி எதை வேணால் அரசியல், சமூகம், இப்படி எல்லாத்தையுமே அவங்க வந்து பார்த்த பார்வையை சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை படித்ததனால் எனக்கு எந்த சப்ஜெக்ட்ஸ் வேணாலும் என்னால் 1 மணி நேரம் பேச முடியும். ஒரு மேடையில் நீங்க இப்போ ஒரு சப்ஜெக்ட் கொடுத்தீங்கன்னா நான் அது 1 மணி நேரம் பேசுவேன், எந்த குறிப்பும் இல்லாம பேசுவேன். அதுக்கு காரணம், நான் ஒரு சிறந்த மாணவனாக, என்னுடைய ஆசிரியர்களுக்கு கீழ்ப்படிந்த மாணவனாக, அல்லது அவர்கள் சொன்னதை அப்படியே உள்வாங்கிக் கொண்ட மாணவனாக நான் இருந்திருக்கேன், இன்னும் இருக்கேன். அது எனக்கு புத்தகங்கள் தான் என்னுடைய ஆசிரியர்.